எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் 30 பாயிண்ட் டவுனு புஷ் பண்ணி மேலே வச்சுருக்காங்க. நேற்று அமெரிக்காவில் பயங்கர அடி, மரண அடி. ஸோ ஏங்கிறத பார்ப்போம். தங்கம் பெருசாக இறங்கலை, நான் இறங்கும்னு எதிர்பார்த்தேன். கச்சா எண்ணெய் விலை $91 போயிடுச்சு. கப கப கபன்னு ஏறிடுச்சு. 80 இருந்தது, கண்ணை திறந்து கண்ணை மூடுறதுக்குள்ளே $91 ஆயிடுச்சு. நம்ம ஊர் மாதிரி கவர்மெண்ட் நினச்சா ரேட்டை ஏற்றுறான் இறக்கலாம். $25 இருக்கும்போது 100 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் விற்க முடியாது. அமெரிக்காலலாம் ஓப்பன் மார்க்கெட் சிஸ்டம். அதனால் இத்தனை நாள் கம்மியாக அங்கே இருந்தது, இப்போ ரேட்டு ஏற்றுவாங்க. ரேட்டு ஏற்றினா நம்ம ஊர் ரிசர்வ் பேங்க் கவர்னர் நினச்ச மாதிரி இன்ஃப்ளேஷன்லாம் காட்ட முடியாது. அங்கே 1000 பேர் 1000 இன்ஃப்ளேஷன் வச்சுருப்பான். இப்போ சம்மர் டிரைவிங் சீசன், அங்கே சம்மர் டிரைவிங் சீசன் வந்துருச்சுன்னா டப்புன்னு எல்லோரும் பெட்ரோல் போடுவாங்க. பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னா இன்ஃப்ளேஷன் ஏறும். அதனால் இத்தனை நாள் குறையிற மாதிரி இருந்த இன்ஃப்ளேஷன் அடுத்த 2 மாதத்தில் திரும்பி ஏறுற மாதிரி ஏறும். இந்த கச்சா எண்ணெய் விலை டாலர் குறையலைன்னா $91 இருக்குது. அது $75க்கு திரும்பி போனால் தான் நார்மல். $91லேயே இருந்ததுன்னா உலகத்தில் இன்ஃப்ளேஷன் ஏறும். கெசாரின்னு ஒரு ஃபெட்ரல் ரிசர்வ் கவர்னர் ஒருத்தர் இருக்கார். ஃபஸ்ட்டு டைம் நாங்கள்லாம் பயந்ததை அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு. இதே மாதிரி ட்ரெண்ட் இருந்தால் இந்த வருஷம் ரேட் கட்டே இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். ஃபெட் என்ன நினைக்கிறாங்க, இந்த வருஷம் 0.75 ரேட் கட்டுன்னு. முதல் வாட்டி ஒரு அஃபீஷியல் ஆள் என்ன சொல்லிட்டாருன்னா, இது மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, இதே மாதிரி இன்ஃப்ளேஷன் ப்ரெஷரில் இருந்தால் அமெரிக்காவில் ரேட் கட்டே இருக்காது, அப்படியே குப்புன்னு 5.25 to 5.5லேயே இருக்கும் அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறார். அந்த அறிக்கை உண்மையாயிடுமோங்கிற பயத்தில் நேற்று அமெரிக்கா 2% பொத்துன்னு விழுந்துச்சு. கொஞ்சம் செக்கும்பாக நின்றுட்டு இருந்த மார்க்கெட்டு தொப்புன்னு விழுந்துடுச்சு இந்த ஆள் பேசினோன்னு. இருந்தாலும் நம்ம ஊரில் இன்ஃப்ளேஷன் 5% 6% இருந்தாலும் டிஃப்ளேட்டரை 2% ஆக்கி ஜிடிபியை நல்லா காட்டுவோம். அது மாதிரி இந்த இன்ஃப்ளேஷன் பேஸ்கெட் மெஷர் பண்ணுறதுல சிடி டேப் அதெல்லாம் மெஷர் பண்ணுவோம். ஏன்னா சிடி டேப் யாரும் வாங்குறதில்ல, அது விலைவாசியே ஏறாது. ஸோ என்ன சொல்லிட்டார் கவர்னர், 4 ± 2% இருக்கணும். அது 4 வரவே இல்லை 5 வருஷமாக. 5.5 6ல் இருக்குது இந்த டேப்பு சிடி எல்லாம் போட்டு.
இப்போ என்ன சொல்லிட்டாரு, அடுத்த வருஷம் தொலைநோக்கு பார்வையாக 4.5% அடுத்த வருஷம் குறையும்னு சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த வாட்டி ரேட்டை ஏற்றவும் இல்லை, இறக்கவும் இல்லை. இந்த ரேட்டை ஏற்றாமல் இருக்கிறதுக்கும் இறக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரே காரணம் என்னென்னா, வெள்ளைக்காரன் ஒன்றும் பண்ணலை. வெள்ளைக்காரன் இறக்கினா நம்ம இறக்குவோம், வெள்ளைக்காரன் ஏற்றினா ஏற்றுவோம். அது உலக நீதி. அமெரிக்காவில் நோ ஆக்ஷனுங்கும் போது இந்தியாவும் நோ ஆக்ஷனாக இருந்திருக்கும். அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்தியாலேயும் ஏற்றலை, இந்தியாலேயும் ஹோல்டு. அமெரிக்காவில் ரேட் கட் இல்லைன்னா இங்கேயும் ரேட் கட் இருக்காதுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம். இது ஓவரால் நியூஸு. விலைவாசி அமெரிக்காவில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யூரோப்லேயும் விலைவாசி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்தியன் மார்க்கெட்டில் கோல்டு ரியாக்ட் ஆகலை, வேர்ல்டு மார்க்கெட்டில் கோல்டு ரியாக்ட் ஆகி கொஞ்சம் கரெக்ட் ஆச்சு. இந்தியன் மார்க்கெட்டில் இன்றைக்கி குறையாததுக்கு காரணம் டாலருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற ரூபா விலை அப்படியே இறக்கத்துலேயே இருக்குது. 83.42 பார்த்தேன். 83.44, 83.42ங்கிறது ஒரு வருஷத்தில் 71லேருந்து கண்ணை திறந்து கண்ணை மூடுறதுக்குள்ளே 83 ரூபாய்க்கு ஆயிடுச்சு. ஒரு வருஷமோ 15 மாதமோ 15% ரேட்டு டமால்னு இறங்கிடுச்சு. இதனாலேயும் ஒரு காரணம் நம்ம தங்கம் சொக்க தங்கமாக நிற்கிறார். அதனால் இது ஃபார்மாக்கும் ஐடி கம்பெனிஸுக்கும் நற்செய்திகள், கோல்டுக்கும் நற்செய்தி. இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா அமெரிக்காவில் ரேட் கட்டானா கோல்டு எகுறும், அமெரிக்காவில் ரேட் கட்டாலைன்னா கோல்டு எகுறாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் கோல்டை வாங்கியிருக்கிறாங்க. இன்க்ளூடிங் இந்தியா, சைனா வந்து கோல்டு ரிசர்வ்ஸ் ஏறி இருக்குங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. ரஷ்யாவும் டர்க்கியும் கூட கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனால தான் கோல்டு ஸ்டெடியாக இருக்குது. நம்மளுக்கு இது கொண்டாட்டம், நம்மளுக்கு கோல்டு நல்லா தான் இருக்கும். அடுத்த நியூஸ் வந்து நம்ம வந்து IT companies பற்றி பேசுவோம். IT companies எல்லாம் ஸ்டெடியாக இருக்கும்போது பெஸ்ட்டு ரிசல்ட் இந்த வாட்டி நம்ம ஹெச்சிஎல் தான் எதிர்பார்க்கலாம்னு மார்க்கெட் சொல்லுது. லாஸ்ட் இயரும் ஹெச்சிஎல் தான் பெஸ்ட்டு க்ரோத்து, இந்த வாட்டியும் அது ட்ரெண்டு கண்டினியூ ஆகுங்கிறாங்க. க்ரோத்து வந்து HCL 4.7, TCS 4%, Infosys 2%, Wipro மட்டும் நெகட்டிவ் க்ரோத்தாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு. அடுத்தது நம்ம வேதாந்தாவை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த கம்பெனியை ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறேன்னு ஒமார் டேவிஸ் அப்படின்னு ஒருத்தரை பேங்க் ஆஃப் அமெரிக்காலேருந்து தூக்கின்னு வந்தாங்க. அவர் ஒரு வருஷம் இருந்துட்டு இங்கே ஒன்றும் சேஞ்செல்லாம் வரல, நம்ம போட்ட ஸ்ட்ராட்டஜிலாம் ஒன்றும் வேலைக்கு ஆகல, thank you very மச்னு வேதாந்தா விட்டார். அடுத்தது வேதாந்தா இன்னும் 2500 கோடி கடன் வாங்க போகுது. ஆல்ரெடி 13% கடனில் வாங்கிட்டு இருக்கு. இந்த கம்பெனி சூப்பர் டிவிடெண்ட் பேயிங் கம்பெனின்னு நிறைய பேர் வாங்குறீங்க.
Very good, super dividend paying company. ஏன் இவ்வளோ டிவிடெண்ட் கொடுக்குதுன்னா, ஓனர் கடன் டாலரில் வாங்கியிருக்கிறார், வட்டி டாலரில் கட்டணும். நான் சொன்ன மாதிரி கடனோட வேல்யூ ஏறிட்டே இருக்குது. ஏன்னா அவர் சம்பாதிக்கிற சொத்தெல்லாம் இந்தியன் ருப்பியில் இருக்குது. 70லேருந்து 83க்கு போனதில் வட்டியும் 15% ஏறி இருக்குது, பிரின்சிபலும் 15% ஏறி இருக்குது. இங்கேருந்து டிவிடெண்டாக எடுத்து தான் அவர் கட்டிகிட்டு இருக்கிறாரு. குட்டிக்காரனை அடித்து பல ஐடியாக்கள் சொல்லிகிட்டு இருக்காரு எப்படி இந்த லோனை குறைக்கிறதுன்னு. கடைசியில் ஏதாவது 1-2 விற்றான்னா தான் கம்பெனியை காப்பாற்ற முடியும். இந்த டியூட்டோகோரின் பிளான்ட்டு ஆப்ரேஷன் மட்டும் நடக்கலை, மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. அதை சப்ஜாடாக யார்ட்டையாவது விற்றா தான் கம்பெனி ரிக்கவர் ஆகும். என்ன நடக்கிறதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்துஸ்தான் யூனிலீவரில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. யூனிலீவர் என்ன பண்ண போகிறாங்கன்னா, மேக்னம்னு அவங்க ஐஸ்கிரீம் பிஸ்னஸை தனியாக பிரிக்க போகிறாங்க. 2000 கோடி பிஸ்னஸை தனியாக லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் யார்ட்டையாவது ஸ்ட்ராட்டஜிக் சேலாக விற்கிறதுக்கும் ஐடியா இருக்குது. மேபி நம்மளுக்கு சுக்கிரன் வக்கரமாக பார்த்து ITC அதை முழுங்கினாலும் முழுங்கத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். ITC மேக்னமாக வாங்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா ஐடிசிகிட்ட காசு இருக்குது, எஃப்எம்சிஜியில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, ஒரு டைரி வச்சுருக்கிறாங்க. யூனிலீவர் வானா போ, 2000 கோடி போட்ட பிஸ்னஸை தனியாக லிஸ்ட் பண்ணுறேங்கிறான், இவென்ச்சுவலாக விற்பேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்திருக்கிற எக்கனாமிக் டைம்ஸில் ITC மேக்னமாக வாங்குமான்னு எனக்கு ஒரு ஹோப் இருக்குது. ஏன்னா அதை விட்டால் இந்தியாவில் வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது, வெளியிலேருந்து யாராவது வந்து தான் வாங்கணும். என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது டெஸ்லா இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே லேண்டை பார்த்து வாங்கிறதுக்கு முன்னாடி ஜெர்மனியில் இந்தியாவுக்காக ஸ்பெஷல் கார் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவில் எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட் டிரைவு, இந்தியாவில் ரைட் ஹேண்ட் டிரைவ். இந்தியாவில் ரைட் ஹேண்ட் டிரைவ்னா தனியாக கார் பண்ணணும், அது ஜெர்மனியில் பண்ண போகிறாங்க. இங்கே சொந்தமாக கார் தயாரிக்கிற பிளானும் வச்சுருக்கிறாங்க. இது இன்றைக்கி நியூஸு. ITC relatively சீப்பாக இருக்குது, டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் கர்நாடகா பேங்க்கு புக் வேல்யூவோட கம்மியாக இருக்குது, கன்சிடர் பண்ணலாம். பல பேர் இன்னும் கியூபிடை வச்சுருக்கீங்க. 125 ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. ஏன்னா ஸ்பிளிட்டு போனஸ் ஆகிடுச்சு. நீங்கள் போய் அதை தப்பாக இப்போ வாங்குறது உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும்னு நினைக்காதீங்க. ஒரு ஷேர் 10 ஷேர் ஆகி அதுக்கப்புறம் போனஸ் கொடுத்து ஒரு ஷேர் 20 ஷேர் ஆகிடுச்சு. 125 ரூபாங்கிறது நீங்கள் 2500 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி. தயவு செஞ்சு இந்த தப்பை செய்யாதீங்க. சிப்லாவோட மெயின் பிளான்ட்டில் அமெரிக்கன் FDA ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த இதெல்லாம் சரி பண்ணுங்க, இல்லாட்டா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம்னு API and formulation பிளான்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது டைரெக்டாக அஃபெக்ட் ஆகாது. பட் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, சிப்லா ரொம்ப ஹையாக இருக்குது. இதனால் ஒரு 10% கரெக்ட் ஆச்சுன்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஆனால் பெருசாக ஒன்றும் ரியாக்ட் ஆகலை மார்க்கெட்டில், அதனால் பொறுமையாக இருப்போம். ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுங்கன்னு திரும்பி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. ஒரு வாட்டி அதோட ப்ரமோட்டர் மேலே கேஸ் போட்டாங்க.
பணம் கிடச்சிருக்குன்னாரு. அவர் எலக்டோரல் பாண்டு மூலமாக பணம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த செய்தியை பேப்பரில் வரல. 600 கோடிக்கு டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ எலக்டோரல் பாண்டெல்லாம் இல்லை, என்ன பண்ண போகிறாருன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.